இதுக்கு அப்பாற்பட்டு இந்த மாணவர்களை சற்று வேறு ஒரு இணையதளத்துக்கு கொண்டு போனேன். அங்கே கொண்டு போன போது சில எளிய கதைகள் இருந்தது, சில எளிய பாடல்கள் இருந்தது. அதை படிக்க செய்தேன். அதை படிக்க செய்து மாணவர்களுக்கு வந்து பயிற்சி தாளை செய்து கொடுத்து அங்கேயே வந்து கலந்து பேசி அவர்களுக்கு விடை எழுத வைத்தேன். இப்ப பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து இந்த பாடல் இருக்கு, வானில் பறக்கும் பறவைகள் வஞ்சம் கொண்டது கிடையாது என்று பாடல் தொடங்குது. அப்ப இங்க இருந்து நல்ல பண்புகளை அந்த பாடல் வலியுறுத்துது. இங்க நம்முடைய கேள்விகள் எளிமையாக அந்த மாணவர்களுக்கு அமைச்சு அவர்களுக்கு இந்த பயிற்சி தாள் என்று சொல்லக்கூடிய ஒர்க் ஷீட் செய்து கொடுத்தோம்னா அதில் அவர்கள் வந்து எழுதுவார்கள், கேட்டு விடைகளை எழுதுவார்கள். அதன் பிறகு அதிலே ஒரு கதை இருக்கு, நிறைய கதைகள் இருக்கு. சின்ன சின்ன குட்டி குட்டி கதையா இருக்கும். இந்த பக்கத்துல சிறுவர் பக்கம் என்ற இடத்துல குட்டி குட்டி கதையா இருக்கும். அந்த கதைகளை படிக்க வைத்து விட்டு அதன் பிறகு மாணவர்களை படிக்க வைக்கிறோம். மாணவர்கள் படிக்கிறாங்க, சின்ன கதை தான், ஒரு மணி நேரம் வகுப்பறை. அப்ப மாணவர்கள் படிச்சுட்டு மற்ற நேரத்துல என்ன செய்யறது? அப்ப அவர்களை வந்து என்ன செய்தாங்கன்னா, சரி அவரை வந்து நீங்க இந்த கதையை படிச்சீங்க, இப்போ வந்து இந்த கதையை நடிச்சு காட்டுங்க. அந்த கணினி கூடத்திலேயே முன்புறம் வந்து மாணவர்கள் இந்த கதையை வந்து நடிக்கிறாங்க. ஸோ நடிக்கணும்னா பெரிய சிவாஜி கணேசன் மாதிரிலாம் நடிக்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு அவங்க வந்து தமிழை பேச ஒரு புழங்க ஒரு பயன்பாட்டு சூழல் நம்ம ஏற்படுத்தி தர்றோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து வாசிப்பு திறனை வளர்ப்பது. வாசிப்பு திறன் என்று சொல்லும்போது சிங்கப்பூர்ல தேர்வுல வந்து வாசித்தலுக்கென்று மதிப்பெண்கள் உண்டு, எழுதுதல் கருத்தறிதலுக்கென்று மதிப்பெண்கள் உண்டு, கட்டுரைக்கென்று மதிப்பெண்கள் உண்டு. ஆக நம்ம வாசிக்கவும் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், பேசவும் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஆக வாசிப்புக்காகத்தான் இந்த முயற்சி. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து இது ஒரு இணையதளம், அதாவது வந்து voicethread.com என்று ஒரு இணையதளம் இருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு 120 சொற்கள்ல ஒரு பகுதியை இருந்து நாமளே வந்து தட்டச்சு செய்து நாம் அங்கு வந்து போட்டு வைத்து வேண்டும். அதை போட்டு வைத்து விட்டு மாதிரி வாசிப்பை ஆசிரியரை வாசிச்சு காட்டலாம். வாசிச்சு காட்டி அங்க ரெக்கார்ட் பண்ணி போற்ற வேண்டும். அதன் பிறகு மாணவர்களை அழைத்து கொண்டு அந்த இணைய கூடத்துக்கு சென்று கணினி லேப் அப்படின்னு சொல்ற கம்ப்யூட்டர் லேப் கொண்டு சென்று மாணவர்களை அந்த voicethread.comல அவர்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொல்லணும். அவர்களுக்கு கணக்கு ஓபன் பண்ண சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் கணக்கு ஓபன் செய்த பிறகு இந்த பக்கத்துக்குள் சென்று நாம் வாசித்திருக்கிற அந்த பணுவலை அந்த எப்படியெல்லாம் ஏற்ற இறக்கணும்னு பார்த்து கேட்கலாம். கேட்ட பிறகு அவர்கள் இந்த பணுவலை அவர்களே வாசித்து அவர்களே இங்கு பதிவு செஞ்சிருவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஐக்கான் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு அடையாளம், இதெல்லாம் ஒவ்வொரு மாணவருடைய வாசிப்பை குறிக்குது. ஸோ அப்போ வந்து அவர்களுக்கு வந்து வாசிப்பு பயிற்சி. இப்ப இந்த வாசிப்பு பயிற்சி ஆசிரியர் நாம் கேட்டுவிட்டு அவர்களுக்கு நம்ம கருத்து சொல்லலாம். உங்களுடைய வாசிப்பு வந்து ரொம்ப வேகமா இருக்கு, அல்லது ரொம்ப சாஃப்டா இருக்கு, உங்களுக்கு வந்து குறை இருக்கு என்று நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து இதற்கும் நம்ம பதிவு செய்து இதிலே கொடுக்கலாம். அவர்களுடைய பேரை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அவர்களுடைய வாசிப்புக்கு பக்கத்தான் நம்முடைய கருத்து அங்கே போகும். இது மாதிரி நம்ம செய்ய முடியும். இது மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அந்த மாணவர்களுடைய வாசிப்பை தான் காட்டுது.
இப்போ நான் எப்படி செய்தேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரைட், இது வந்து வாசித்தலுக்கான முயற்சி. இப்போ இதே போல் வந்து பேசுதலுக்கும் நம்ம முயற்சி மேற்கொண்டிருக்கோம். பேசுவது என்பது அவர் வந்து ஒரு சொற்பொழிவாற்றுவது போல் இல்லை, ஏதோ ஒரு தலைப்பை கொடுத்து அந்த தலைப்பை ஒட்டி அவர்கள் வந்து சில கருத்துக்களை சொல்ல முடியா இருக்கும். அது ஒரு நிமிடத்துக்கு சொல்ல வேண்டும் அல்லது 2 நிமிடத்துக்கு சொல்ல வேண்டும். உதாரணமாக பொழுதுபோக்கு என்று ஒரு தலைப்பு கொடுக்கலாம், அல்லது விளையாட்டுகள் பொழுதுபோக்குகள் என்று ஒரு தலைப்பு கொடுக்கலாம், விளையாட்டுகள் என்று தலைப்புகள் கொடுக்கலாம், ஆரோக்கிய உணவு, இப்படி எளிமையான தலைப்பு மாணவர்களுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் தக்க இந்த மாதிரியான தலைப்புகளை கொடுத்தும் நாம வந்து அங்கே வந்து பேச வைத்திருக்கிற அந்த இணையதளத்தில் இந்த மாதிரி மாணவர்கள் வந்து பேசி பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து அதை மாதிரி எடுக்கப்பட்டதான். பேசும்போது மாணவர்கள் பேசும்போது எடுக்கப்பட்ட படக்காட்சிகள். இந்த படக்காட்சிகள்லாம் வந்து அந்த கைத்தொலைபேசியிலே எடுக்கப்பட்டதுனால அவ்வளவு தெளிவாக இருக்காது. வகுப்பறையில் கைத்தொலைபேசியிலே எடுக்கப்பட்டது அது. சரி, இதே போல வந்து நம்ம வந்து அந்த அதாவது பேசுதல் நடவடிக்கையை மேற்கொண்டோம். அதன் பிறகு வந்து அகன்ற வாசிப்பு, அதாவது பாடல்களுக்கு அப்பாற் சென்று மாணவர்களை வந்து வாசிக்க வைப்பதற்கு இணையதளத்தில் உள்ள கதைகளை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டோம். அந்த கதைகள் என்று